முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் நாளை திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டம் நடைபெறுவதன் பின்னணி என்ன? யாரெல்லாம் இதில் கலந்து கொள்கின்றனர்? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. குறிப்பாக 2026 தேர்தலை ஒட்டி அதற்கு முன்பாகவே திமுக பல்வேறு நிகழ்வுகளை கலந்து கொண்டு ஆலோசனைகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். குறிப்பாக கடந்த ஒரு வாரம் 2 வார காலமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆய்வு பணியில் போனாலும் கூட, அரசு திட்டங்களை துவங்கி வைத்தாலும் கூட, அங்கு இருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்களையும் மற்றும் பூத் கமிட்டி சேர்ந்தவர்களையும் சந்தித்து தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை அந்த மாவட்ட பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டது பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் குறிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு உயர்நிலை செயல் திட்ட குழு என்பது அந்த குழு ஏற்கனவே இருக்கிறது. இந்த அந்த குழுவை கூட்டி குறிப்பாக ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக திமுகவை அறிவித்திருக்கிறார்கள். பொதுச் செயலாளர் துரைமுருகன் தலைமையில் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் துணை முதல்வரும் பங்கேற்க வாய்ப்பு இருப்பதாக, மேலும் மிக முக்கியமாக பொன்முடி அவர்கள் மற்றும் ஏவா வேலு அவர்கள் மற்றும் முதன்மைச் செயலர் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நேரு உள்ளிட்ட பல்வேறு மிக முக்கிய மூத்த நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். இந்த கூட்டத்தில் குறிப்பாக அடுத்தது எவ்வாறு அரசு செயல்படுத்திருக்கக்கூடிய திட்டங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அடுத்து 2026 திமுக ஆட்சி வருவதற்கான எல்லா திட்டங்களையும் மேற்கொள்ள வேண்டும் என அடிப்படையில் ஆலோசனை வழங்கப்படுவதாக தெரிகிறது. அதற்கு அடிப்படையில் அது முன்கூட்டியே இன்று மாலையில் அறிவாலயம் தமிழகம் முதல்வர் வருகிறார். அப்போது மூத்த நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு இதற்குரிய முடிவுகளை நாளை குறிப்பாக உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டத்தை ஆலோசனை பண்ணி அதை எவ்வாறு செயல்படுத்தலாம் என்பதை ஒரு முடிவெடுப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு குறிப்பாக கடந்த வாரம் தான் குறிப்பாக அதிமுகவில் ஒரு குழுவை அமைத்திருந்தார். அந்த குழு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கண்காணிக்கும் என அடிப்படையில் குழு அமைத்தது பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையில் அதிமுக திமுக இரு கட்சியும் தேர்தலுக்கான பணியை முன்கூட்டியே சூசகமாக தொடங்கியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த தேர்தல் எவ்வாறு வரக்கூடிய 2026 தேர்தல் போது பல மோதல்கள் இருக்கும் எதிர்பார்ப்பு. குறிப்பாக டிவிகே விஜய் களத்தில் அங்கே இருக்கிறார். இந்த நிலையில் எந்தெந்த கட்சி எந்தெந்த கூட்டணி போகும், விஜய் தலைமையில் மெகா கூட்டணி அமைக்குமா அல்லது அதிமுக தலைமையில் கூட்டணி அமையுமா, அது ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுக கூட்டணி மெகா இந்த கூட்டணி என்பது தொடர்ந்து தேர்தலை பயணிக்குமா என பல்வேறு கேள்வி இருக்கும் நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டம் என்பது மிக முக்கியம் என்றால் பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு குறிப்பாக 2026 தேர்தலுக்கு முன்பாக இன்னும் 12 13 14 மாதங்கள் இருக்கும் நிலையில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ஜனவரி மாதத்திலிருந்தே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாவட்ட பகுதியிலும் தன்னுடைய பணியை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த உயர்நிலை செயல்திட்ட கூட்டத்தில் இந்த ஆலோசனைக்கு பிறகு ஒரு முடிவெடுப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.